வந்தே மாதரம். ஒரு சோனியா கட்சிக்காரர் இதை போடுறாரு, நான் ஆர்எஸ்எஸ் அடிமை, ஜூன் 4 ஓடி விடுவேன் அப்படின்னு சொல்லி மோடி கையை கட்டிட்டு பரிதாபமாக இருக்காராம். தம்பி, அவர் ஆர்எஸ்எஸ் அடிமை மாத்திரம் இல்லை, ஆர்எஸ்எஸ் அடிமை மாத்திரம் இல்லை, அவர் இத்தாலிய சோனியாவுக்கும் அடிமை. அவர் இத்தாலிய சோனியாவுக்கும் அடிமை. ஏனென்றால் 1991 மே மாதம் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார், ஸ்ரீபெரும்புதூரில் கொல்லப்பட்டாரா? 1990 ஜூலை மாதமே 10ஆம் தேதி ராஜேந்தர் ஜெயின் அப்படிங்கிற இந்தி பத்திரிகைக்காரன் ராஜீவ் கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான், சந்திராசாமி தான் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டான். அப்போ சோனியா என்ன பண்ணியிருக்கணும்? டேய், என் புருஷனுக்கு கொன்ன சோனியா சந்திராசாமி ஆமன், அவனை உடனே பிடிச்சி தூக்கில் போடுங்க அப்படின்னு சோனியா சொல்லியிருக்கணும். சோனியா கட்சிக்காரன் எவனா சொல்லியிருக்கணும். ஒருத்தனும் சொல்லலை. ஆர்எஸ்எஸ் அடிமைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் சொல்லலை. ஒரு பயலும் அந்த ராஜேந்தர் ஜெயின் கதறு கதறுன்னு கதறினதை யாரும் கண்டுக்கல. அப்புறம் 2004 டிசம்பரில் உங்கள் மேடம் ஆட்சி வந்துடுச்சு, சோனியா மேடம் ஆட்சிக்கு வந்துடுச்சு. மன்மோகன் சிங் டம்மி பிரைம் மினிஸ்டர். டிசம்பர் மாதம் சிபிஐ கோர்ட்டில் போய் சொல்லுது, ஃபர்ரா கோர்ட்டில், சந்திராசாமி தான் விடுதலை புலிகளுக்கு ராஜீவை கொல்வதற்காக பணம் கொடுத்தார் என்பதற்கு எங்களிடம் பெட்டி நிறைய ஆவணம் இருக்கிறது அப்படின்னா அந்த ஃபெர்ரா கோர்ட் ஜட்ஜி தனி ரூமில் போய் பார்க்குறாரு. ஆமாம், பெட்டி நிறைய ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. சந்திராசாமி வெளிநாடு போகக்கூடாது. அவர் வெளிநாடு போகிறதுக்காக தான் ஃபெர்ரா கோர்ட்டில் போய் அனுமதி கேட்டார். ஏன்னா நிறையா வழக்குகள் இருந்தால் இருந்தாலும் மேலே அனுமதி கொடுக்க மறுத்துட்டார். அப்புறம் 2009 பிரபாகர் செத்து போன அப்புறம் கேஜி பாலகிருஷ்ணங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கேட்குறாரு, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு என்ன ஆகும்ட்டு. அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஓடி போய், இல்லை இல்லை, நாங்கள் இன்னும் சந்திராசாமி விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், ஜூலை மாதம் 91லேருந்து நவம்பர் மாதம் 2009 வரைக்கும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க சந்திராசாமியை. ஏன்டி நீ இந்த சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி மோடி வகைராக்களோ, வாஜ்பாய் வகைராக்களோ, அத்வானி வகைராக்களோ, வீர் சவர்கார் வகைராக்களோ, கோட்சே வகைராக்களோ ஒரு பயிலும் கேட்கல. அதனால் அவர் ஆர்எஸ்எஸ் அடிமை மட்டும் கிடையாது, அவர் இத்தாலிய சோனியாவின் அடிமை. இந்த தேதியில் இந்தியா இத்தாலிய சோனியாவின் அடிமை. சரிதானா? என்னைக்கு அந்த அம்மா வீட்டுக்கு போகிறாங்களோ, என்னைக்கு அவரை பார்த்து எவன் துணிச்சலா ஏன் நீ சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்குறானோ அது வரைக்கும் இந்தியா வந்து இத்தாலியோடைய அடிமை தான். சரிதானா? ஆர்எஸ்எஸ் அடிமைன்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாய்ஸ். நம்ம வந்து அடிமை, இத்தாலிய அடிமை நம்ம இப்போ. ஜெயஹிந்த்.